எதிர்வரும் லாச்சப்பல் தேர் திருவிழாக்கு நீங்க தம்பதியா புது தம்பதியா போக விரும்புறீங்களா? ஒரே மெச்சூர்டா போகணும்னு விரும்புவீங்க. எங்கேயுமே போக தேவையில்லை, சென்னை சில்க்கு வாங்க. உங்களுக்கு வேண வேட்டின்ற கலர்லயே உங்களுக்கு ஷர்ட்டு கிடைக்குது. அதோட அதே கலர்லயே சாரியும் வந்து கிடைக்குது. எங்கேயுமே தேடி திரிய தேவையில்லை. சாரி வந்து உங்களுக்கு 80 யூரோக்கு வந்து ப்ரொமோஷன்ல கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வேட்டியும் செட்டும் நல்ல குவாலிட்டியானது உங்களுக்கு 45 யூரோ கிடைக்குது. செட்டா வாங்கி கொள்ளலாம் வாங்க. சட்டை வந்து இருக்குது வந்து உங்களுக்கு 20 யூரோ கிடைக்குது. கால் ஃபுல் சட்டை வந்து இது நீங்க சாதாரணமா சின்ன சின்ன ஃபங்க்ஷன்களுக்கு சரி பின்னேரங்கள்ல சரி நீங்க போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய கலர்ல இருக்கு வந்து எல்லாமே புது மாடல் புதுசா வந்திருக்கு, பிரசா வந்திருக்கு. நீங்களும் பிரசா வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஸ்டைலா வெளியில வெளியாக்கள் போடாத உடுப்பை போட்டுக்கொள்ளுங்க. வகையான குர்தாம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா கலர்லயுமே இருக்குது. வந்து உங்களுக்கு விரும்பின கலர்ல எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான துணியில இருக்கு. வந்து உங்களுக்கு 150 யூரோக்கு வந்து ப்ரொமோஷன்ல கிடைக்குது. மறந்துடாதீங்க, இந்த ப்ரொமோஷன்ல நீங்க வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அதோட இது வந்து உங்களுக்கு செட்டா கிடைக்கிறபடியா உங்களுக்கு மிக லாபமா இருக்கும். வந்து இந்த கலர்களை பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. வாங்க, உங்க கல்யாணத்துக்கு தேவையான தலப்பா வந்து தேடி திரியுறீங்களா? மாப்பிள்ளை தோழனுக்கு வந்து வாங்குறதுக்கு வந்து சென்னை சில்க்லேயே இருக்குது. நல்ல கலெக்ஷன் இருக்குது. அதுல வந்து இது நல்ல ரெட் கலர்ல இருக்கு. அதை விட இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து 20 யூரோல இருந்து 25 யூரோ மட்டும் கிடைக்கும். வாங்க, நீங்க முளை வேட்டி 4 முளை சால்வையோட உங்களுக்கு வந்து 10 யூரோ கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா கலர்லயுமே இருக்குது. பட்டு வெட்டியா இருக்கட்டும், நார்மல் கலர் வெட்டியில இருக்கட்டும், நீலம் வேணுமா, பச்சை வேணுமா, ரோஸ் வேணுமா, கத்தரி வேணுமா, எல்லா கலர்லயுமே இருக்குது. வாங்க, உடனே வந்து வாங்கிக்கொள்ளுங்க. பெண்களுக்கு தேவையான ப்ரோக் ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு வந்து இது 15 யூரோ கிடைக்குது. எல்லா கலர்லயுமே இருக்குது. அதோட சைஸ்ன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எம்மில இருந்து XXL XXL மட்டும் இருக்குது. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா தேவையானபடி செலக்ட் பண்ணி கொள்ளலாம். குறைஞ்ச விலையில கிடைக்குது. இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 10 யூரோ கிடைக்குது. அதோட இந்த மாடலை பாத்தீங்கன்னு சொன்னா இது ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுக்கு 15 யூரோ கிடைக்குது. இந்த சாரி வந்து உங்களுக்கு 15 யூரோ கிடைக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சாரி வந்து உங்களுக்கு 20 யூரோக்கு இருக்குது. எதிர்வர்ற கோயில் திருவிழாக்களுக்கு நீங்க தேடி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெரியாக்களுக்கு மட்டும் இல்ல, சின்னாக்களுக்குரிய சட்டை கூட இருக்கு. அதுவும் பிளீட் சட்டை பார்க்கவே வடிவா இருக்குது. பர்த்டேலுக்கு வந்து நீங்க கிஃப்டா கூட கொடுத்து கொள்ளலாம். உங்களுக்கு வந்து 28 யூரோக்கே கிடைக்குது. அதை விட பல கலர்ல கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு மாடல்ல கூட கிடைக்குது. எல்லாமே வந்து மிக அழகானது. சின்னாக்களுக்கு ஸ்பெஷலா இருக்கும். இது வந்து 80 யூரோ கிடைக்கும். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து 35 யூரோ தொடக்கம் 250 300 யூரோ வரைக்கும் இருக்குது. நீங்க ரெஜிஸ்டருக்கு போடக்கூடிய வகையான உடுப்புகள் 300 யூரோக்கும். அதை விட நீங்க சாதாரணமா ஃபங்க்ஷனில் கொடுக்கறதுகள் வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலையிலையும் கிடைக்கும். சாதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாடல்கள் வந்து உங்களுக்கு 35 யூரோவில இருந்து கிடைக்குது. ஸோ மறக்காம வாங்க. இதுல வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு தேவையான கலரா இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான மாடலா இருக்கட்டும், நீங்க பார்த்து தேடி தெரிஞ்சு கொள்ளலாம். சின்ன சின்ன பெத்துகளுக்கு பாட்டிக்கு வந்து நீங்க போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி சட்டை வந்திருக்கு. வந்து உங்களுக்கு 65 யூரோ கிடைக்குது. அதோட அதே கலருக்கு வந்து உங்களுக்கு சோல் கூட கிடைக்குது. இந்த சட்டை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா குடவெட்டா இருக்கும்.
நல்ல கலர்ல இருக்குது. இது புதுசா வந்திருக்கிற மாடல், நிறைய கலர் இருக்குது, மறந்துடாம வாங்க. கூட கிடைக்குது உங்களுக்கு வந்து 25 யூரோக்கே கிடைக்குது. அதோட உங்களுக்கு வந்து காலும் கிடைக்குது, அதோட அதுக்குரிய சோலும் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதை வந்து 25 யூரோக்கு வாங்கிக் கொள்ளலாம். எஸ்சில இருந்து 5XL மட்டும் இந்த சைஸ் வந்து இருக்குது. நீங்க கண்ணை குத்தக்கூடிய நல்ல வடிவான கலர்ல வந்து லெஹங்கா இருக்குது வந்து இது உங்களுக்கு 80 யூரோக்கே கிடைக்குது வந்து. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா வகையான கலரும் இருக்கு. நீங்க தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக் கொள்ளலாம். மறக்காம சென்னை சில்க் வாங்க. உங்களுக்கு தேவையான உடுப்புகளா இருக்கட்டும், என்ன பொருளா இருக்கட்டும், உங்களுக்கு குறைஞ்ச விலையில வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.